வணக்கம். நம்ம கிட்ட ஒரு ஜாதகர், பெண் ஜாதகர். அவர் வந்து அவருக்கு உடல் நலம் சற்று பிரச்சனையாக இருக்குது. அவரோட கணவருக்கு இவர் இரண்டாம் மனைவியாக இருக்கார். கணவரோட ஜாதக அமைப்பின் மூலமாக எனக்கு ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. அது சம்மந்தமாக அவங்களோட பிறந்த தகவல் கொடுத்து அதற்கான விளக்கம் கேட்டிருந்தாங்க. நம்ம இப்போ அதற்கான விளக்கம் பார்க்கலாம். அதற்கான அவரோட ராசி கட்டம் மற்றும் நவாம்சம் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இது உண்மையா முதல்ல அதை நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ வந்து ஒருத்தரோட ஜாதகத்தை வச்சு அவர் இவர்னால இவருக்கு மாமனாருக்கு பாதிப்பு, மாமியாருக்கு பாதிப்பு, அண்ணன் தம்பிக்கு பாதிப்பு, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும், மனைவிக்கு பிரச்சனை அப்படிலாம் சொல்கிறாங்களே, இதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த வாழ்க்கைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, கிரகம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நினைவுகள் சார்ந்து இயங்குகின்றது. எல்லாமே ஒரு மெமரிஸ் அடிப்படையாக கொண்டு தான் இயங்குது. நம்மளுக்கு ஒரு மெமரிஸ், பாஸ்ட் மெமரிஸ் இல்லைன்னா ஒரு சைக்கிளிக் தானே லைஃபு. ஒரு மெமரிஸ் இல்லைன்னா நம்மளால் அடுத்து என்னென்னு பண்ண முடியாது. எல்லாம் சப்கான்ஷியஸ் லெவலில் ரெக்கார்ட் ஆனது தான் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். நம்ம புதுசாக ஒன்று நினச்சிருக்கோம், பார்த்து படிக்கிறோம்னு நினைப்போம். பட் அது கூட ஏதோ ஒரு வகையில் ஒரு மெமரிஸோட கனெக்ட் ஆகிருக்கும். அதனால் இப்போ பொதுவாகவே வந்து குடும்ப பந்தங்கள், சொந்தங்கள், நெருங்கிய உறவுகள் இவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு டெலிபதிங்கிறது ஒன்று இருக்கும். டெலிபதினா என்னென்னா மெசேஜ் டிரான்ஸ்ஃபர்மேஷன். இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் யார் வேணாலும் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் ஒருத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தகவல் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஏதோ ஒரு வகையில் உடல் ரீதியாக ஒரு மாற்றம் உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் உணராமல் உணர்றதுக்கான கெப்பாசிட்டி உங்களுக்கு வந்து இல்லாமல் இருக்கலாம். அதுக்கு இடம் பார்த்தீங்கன்னா, இந்த நவீன காலகட்டத்தில் ஏதேதோ ஒரு தொடர்புகள் வந்ததுனால அதுக்கான தன்மை உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். நிச்சயமாக உங்கள் உடல் ரீதியாக உங்கள் பாடியில் ஏற்படக்கூடிய எமோஷன் சேஞ்சஸ் இருக்கும், கெமிக்கல் சேஞ்சஸ் எல்லாம் பாடியில் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் வந்து சிவரிங், ஏதோ ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. ஆனால் இந்த உடல் ரீதியாக பந்தம், அட்டாச்மெண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஃபேமிலி பாண்டேஜ் உங்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்த டெலிபதிங்கிறது ஒர்க் ஆகும். ஏதோ ஒரு வகையில் அந்த மெசேஜ் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டினியூஸாக நடந்து வந்துகிட்டே இருக்கும். அது வீட்டுக்குள்ளே இருக்கவங்கள்ட்ட ரொம்பவே அதிகமாகவே இருக்கும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதே மாதிரி கிரக சேர்க்கைகளில் பார்த்தீங்கன்னா, சில கிரக சேர்க்கை மூலமாக இல்லை அவங்களோட 9ஆம் அதிபதி சார்ந்த சில இதெல்லாம் பார்த்தோம்னாலும் இதெல்லாம் வந்து நிச்சயமாக நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம், உங்களுக்கெல்லாம் இருக்குமான்னு. பட் இதனால வந்து அவங்க வந்து பாதிக்கப்படுறாங்களா அப்படிங்கிறது நிச்சயமாக கிடையாதுங்க. டெலிபதி இதெல்லாம் உண்மை. அவங்களால ஒருத்தவங்களோட இதை வந்து அவங்க மனசில் வந்து வேணும்னு இன்டென்ஷனாக பண்ணலனா கூட ஏதோ ஒரு வகையில் ஃபீல் பண்ணுறது கூட அதை அஃபெக்ட் பண்ணும் மற்றவங்கள. இவங்க ஃபிசிக்கலாகவும் வீக்காக இருப்பாங்க. இவங்க வந்து இது வந்து ஒரு மரபு ஜெனட்டிக்கல் ஒரு ப்ராசஸ் தானே. இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருப்போம். நம்மளுக்கு வரக்கூடிய கணவனோ மனைவியோ யாராக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பந்த தொடர்பு நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் இருந்திருக்கும். இது வந்து நம்ம நினச்சிருக்கோம் இதான் முதல் பிறவி, இதுதான் நம்மளோட வாழ்க்கை, இதோட நம்மளுக்கு முடிஞ்சு போயிடும் அப்படிலாம் நினச்சிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு பந்தம் நம்மளுக்கு இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு அந்த தொடர்பு வந்து பிணைப்புங்கிறது, இந்த கர்மாங்கிறது வேலை செய்யும். திடீர்னு எதுவுமே வந்து நம்ம லைஃப்ல இருந்து நடந்துராது. நம்ம லைஃப்ங்கிறது ஒரு 80% ஃபிக்ஸட். அதனால தான் நம்ம கிரக அமைப்புகள் ஜோதிடம் வேலை செய்யுதுன்னு சொல்றது காரணம் 80% ஃபிக்ஸடாக இருக்குது. நம்ம மைண்டில் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்துருக்கோம். இப்படி தான் நம்ம லைஃப் அப்படிங்கிறத சொல்லிட்டு வந்துட்டோம். அதை இப்போ வந்து கொண்டு வந்துட்டு மாற்றணும்னு நினைக்கிறப்ப வந்து இந்த 20% மாற்றி அது மூலமாக அந்த 80% மாற்றி கொண்டு போயிட்டு இருந்தால் தான் வாழ்க்கை மாறுமே தவிர, நம்ம நினச்ச உடனே வாழ்க்கை மாறிடுமா அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக கிடையாது. பட் தசாபுத்தி அமைப்புகள் வந்து அந்த நேரத்தில் வந்து வேலை செய்யும். உங்களுக்கு வந்து தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி உங்களோட உடல் சக்தி நிலை, உடல் மாற்றமே வந்து வித்தியாசமாக இருக்கப்ப அந்த நேரத்தில் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு அந்த ஃப்ரீ வில்ல பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்க முடியும். பட் வந்து ஒரு ஜாதகத்தின் மூலமாக உங்களுக்கு பாதிக்கப்படுமானா பாதிப்பு உண்டு, அதில் மாற்றம் இல்லை. அதே நேரம் வந்து அவங்க வந்து ஏதோ ஒரு வகையில ஏற்கனவே அந்த தொடர்பு இருந்திருக்கும் அவங்களுக்கு. அவங்க வந்து இப்போ முன்னாடியெல்லாம் கணவன் மனைவி ஒருத்தவங்க சேர்றாங்கன்னா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து குழந்தை பெத்துக்கணும் அப்படிங்கிற ஒரே இன்டென்ஷன்ல தான் சேருவாங்க. அவங்களுக்கு உடல் பந்தங்கிறத தாண்டி, குழந்தைகளோட எதிர்காலம், அந்த நம்ம ஒரு செயல் செய்றோம்னாலே அதில வந்து ஒரு ப்ராப்பர் இன்டென்ஷன் இருக்கும். அந்த ஒரு மனநிலையோட சேர்றப்ப குழந்தையும் நல்ல ஆரோக்கியமான, நல்ல மனநிலை சார்ந்த குழந்தைகள் ஒரு காலகட்டத்தில இருந்து வந்தாங்க. பட் நான் இதுக்காக இந்த காலகட்டத்த நம்ம குறை சொல்லவும் முடியாது. பட் உடல் தேவையும் தாண்டி குழந்தை தேவை, அது எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு நம்ம ஆற்றல சேமிக்கிறோம், விரயம் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அவசியமானது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களோட தாயோட ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா, நம்ம பிறக்கிறப்பயே தாயோட ஆரோக்கியம் வீக்கா இருக்குங்கிறது தான் இது காட்டுது. சில கிரக அமைப்புகள் வந்து வீக்கா இருந்துச்சுன்னா, தாய் தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில உள்ள குறைபாடுகள் தான். அவங்களோட மரபு சார்ந்த பிரச்சனைகள் தான். அதனால இவங்களால இவங்க, இவங்கனால இவங்கன்னு குற்றம் சாட்டுறத நிப்பாட்டிருங்க. எல்லாருக்குமே தனிப்பட்ட சுதந்திரம் இருக்குது. அவங்கவங்களோட வாழ்க்கைய அவங்கவங்க பார்த்துக்க வேண்டிய கட்டாயமும், கடமைகளும் இருக்குது. ஒருத்தவங்க குற்றம் சாட்டாம நம்ம ஒரு உறவு அப்படின்னு பிணைப்புக்குள்ள வந்துட்டோம்னா, ஒரு அட்ஜஸ்ட்மென்ட், அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். ஒரு அன்பு பரிமாற்றம் நிச்சயமா தேவை. ஒரு பொருள் பரிமாற்றமும் இருக்கணும், அன்பு பரிமாற்றமும் இருக்கணும். அதை முதல்ல மனசுல வச்சுக்கிட்டு, இந்த ஜாதகத்தில வந்து இப்படி இருக்குது, அப்படி இருக்குங்கிறதெல்லாம் விட்டுட்டு, நம்ம வந்து நம்ம இதுக்கு மேல நம்மள எப்படி நம்ம மாத்திக்கலாம், தகவமைச்சுக்கலாம் அப்படின்ட்டு நல்ல ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கங்க. அன்பை பரிமாறுங்க. நல்லா வேலை செய்யுங்க. மத்தவங்களோட சரியான ஒரு இன்ட்ராக்ஷன் வச்சுக்கங்க. தேவையற்ற விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா, உங்க வாழ்க்கை சிறப்பா மாறப்போகுது. ஓகேங்களா? இது வந்து பொதுவான தகவல். அவங்களோட கிரகம் சார்ந்து எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ அவங்களோட நவாம்சம் என்ன சொல்லுது? நவாம்சத்தில வந்து பார்த்தீங்கன்னா, 4ஆம் இடத்துல கேதுவும், 5ஆம் இடத்துல சந்திரனும், 7ஆம் இடத்துல சூரியன், சனி, சுக்கிரன், 10ஆம் இடம் ராகு, 11ல புதன், குரு, செவ்வாய். இப்போ 7ஆம் இடம் பொதுவாக 7ஆம் இடத்துல அதிகப்படியான கிரகம் இருக்கிறது வந்து அவ்வளோ சிறப்பான அமைப்பு கிடையாதுங்க. 7ஆம் இடத்துல ஒரு குறிப்பிட்ட கிரகமே இல்லாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. ஆனால் கிரகம் இல்லாமல் இருந்தாலும் அதோட அதிபதி எப்படி இருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணும். அதிபதி நீச்சமாவோ இல்லை வேற ஒரு இடத்துல இருந்தாலும் கொஞ்சம் பிரச்சனை. கிரகம் இல்லாமல் இருந்தது ரொம்ப ரொம்ப சிறப்பு எனக்கு தெரிஞ்சு 7ஆம் இடத்துல. 7ஆம் இடத்துல ரொம்ப காம்பினேஷன் வருதுன்னு வைங்களேன், அவங்க வந்து they are deeply connected with wife அப்படின்னு சொல்லிடலாம். ஒய்ஃபோ ஹஸ்பண்டோ அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ இவர் ஹஸ்பண்டோட ஜாதகத்தை தான் கொடுத்து சொல்லியிருக்கிறதுனால, அப்போ உங்க 7ஆம் இடத்துல வந்து நவாம்சம்ல வந்து அதோட அதிபதி குரு 11 வர்றதுனால முதல் திருமணம் வந்து விரைய அமைப்பு தான் காமிக்குது. ரெண்டாம் திருமணம் தான் இவருக்கு செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டாவது மனைவியாக தான் இருக்காங்க. இவர் கணவர்னால உடல் ஆரோக்கியம் பாதிக்குமா அப்படிங்கிறத பார்க்குறப்ப இவரோட நவாம்சத்தை பார்த்தோம்னா, நவாம்சத்தை பார்த்தாச்சு. அடுத்து ராசி கட்டத்தில் எப்படி இருக்குன்னா, இவர் வந்து தனுசு லக்னத்தில் பிறந்திருக்காரு, கும்பராசியில் பிறந்திருக்காரு. 3ஆம் இடத்துல சந்திரனும் குருவும் இருக்கக்கூடிய அமைப்பு. 4ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்காரு. அதே மாதிரி 5ஆம் இடத்துல சூரியனும் உச்சமாக இருக்குது. 6ஆம் இடத்துல புதன் கேதுவும் சேர்ந்த சேர்க்கை. 7ஆம் இடத்துல செவ்வாயும் சனியும் சேர்ந்த சேர்க்கை. மற்றும் 12ஆம் இடம் சார்ந்து ராகு இருக்கக்கூடிய அமைப்பு. இவருக்கு வந்து ராகு இருக்கிறதுனால இவர் வந்து ரொம்ப காதல், சூரியன் 5ல் உச்சமாக இருக்குது. காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இவருக்கு கொஞ்சம் கவனம் தேவை தான். அதேமாதிரி 9ஆம் அதிபதி 5ல் உச்சமாக இருக்கிறதுனால இவர் வந்து நிச்சயமாக வந்து ஒரு பெரிய ஒரு ரிசர்ச் மாதிரி ஒரு ஏதாவது ஒரு டீச்சிங் ஏதாவது ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி வச்சு அதில் வந்து இன்வால்வ் பண்ணிக்கணும். அப்படி இல்லாமல் போணுச்சுன்னா அவருக்கு இந்த காதல் தொடர்புகள் இது மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுத்தும். அதே போல் இவருக்கு 11ஆம் அதிபதி மற்றும் 6ஆம் அதிபதி 6, 11க்குரியவர் சுக்கிரன். அவர் வந்து 4ல வந்து உச்சமாக இருக்கிறதுனால இவருக்கு அன்பு உள்ளம் கொண்டவராக இருக்கார். அதனால தான் இவருக்கு வந்து மனைவிகள் ஒரு மனைவி இல்லாமல் 2 மனைவி கூட கிடச்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அவரோட 7ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா, செவ்வாயும் சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு. 7ஆம் அதிபதி 6லேருந்து வர்றாங்க. இப்போ 7ஆம் அதிபதி 6லேருந்து வர்றாங்கன்னா, நீங்கள் எப்படிப்பட்ட மனைவியை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனம் செலுத்தணும். 6ஆம் இடம்னாலே உங்களுக்கு கடன், வம்பு, பிரச்சனை, வழக்கு அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை, தொந்தரவுகள் இருக்குது. அதனால நீங்கள் எப்படிப்பட்ட மனைவியை தேர்ந்தெடுக்கணும்னா, நல்ல சுறுசுறுப்பான வேலை அமைப்பில் ஈடுபடக்கூடிய, இல்லைன்னா பிரச்சனைகளை கையாளக்கூடிய, உணர்வுகளை எதிர்கொள்ளக்கூடிய மனைவியாக இருக்கணும். அப்படிப்பட்ட மனைவி தான் உங்களுக்கு வந்து செட் ஆகும். இல்லைன்னா வந்து புதன் வீக்காகவும் இருக்கிறதுனால இவருக்கு நோய்வாய் உள்ள ஏற்கனவே மனைவி வரக்கூடிய அமைப்பு இவருக்கு உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. இல்லைன்னா இவர் வந்து எப்படின்னா ஒரு சொந்தம், தாய்மாமா சொந்தத்தில் இது மாதிரி உறவுகளில் வந்து இவர் திருமணம் செஞ்சால் அந்த பிரச்சனைகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. வெளி சொந்தம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இவருக்கு வந்து அவ்வளோ செட் ஆகாது. வரக்கூடிய மனைவி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அதிகமான மனைவிக்கே இயல்பாகவே இந்த பிரச்சனைகள் இருக்கும். இவன் அதுக்கான அமைப்பு தான் இருக்குது. அதே நேரத்தில் 7ஆம் இடத்துல செவ்வாயும் சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து உக்கிரம்னு அர்த்தம். செவ்வாயும் சனியும் வேகம், அவசரம், எதையும் விரைவாக செய்யக்கூடியவர்கள், ஆவேசமானவர்கள், உக்கிரம், கோபம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. அப்படி இருப்பாங்க. அது செவ்வாயும் சனியும் பார்த்தீங்கன்னா எந்தெந்த அதிபதிகள் அப்படின்னு பார்க்குறப்ப அவர் விரையாதிபதியாகவும் இருக்கார், 5ஆம் அதிபதியாகவும் இருக்கார், 2ஆம் அதிபதியாகவும் இருக்கார். இவர் மனைவி சார்ந்து குடும்ப அமைப்பு நல்லா இருக்குது. இதே நேரம் அவர் விரையாதிபதியாகவும் இருக்கார், 5ஆம் அதிபதியாகவும் இருக்கார், காதல் மற்றும் 12ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால மறு திருமண அமைப்பில் சில பிரச்சனைகள், குறைபாடுகள்லாம் இருக்கிறது தெரியுது தான். இருந்தாலும் இப்போ இவங்களுக்கு வந்து கணவர் மூலமாக இவங்க பாதிக்கப்படுவாங்கன்னா நிச்சயமாக கணவரோட அமைப்பில் வந்து அந்த மாற்றங்கள் இவங்களுக்கு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் இவங்களோட உடல் ஆரோக்கியம் ஏற்கனவே சில குறைபாடுகள் இருந்து தான் இருக்குது. இப்போ உடல் ஆரோக்கியத்தை சரி பண்ணணும்னா நம்மளோட உடல் கட்டமைப்பை நம்ம வலுப்படுத்திக்கணும். நம்ம அதுக்கு தகுந்த ஆரோக்கியமான உணவுகளையும் இயற்கை சூழலையும் நம்மளோட உணர்வுகளை சரியாக கையாளணும். சிந்தனை திறனை சரியாக வளப்படுத்திக்கணும். சரியான இசை, புத்தகம் படிக்கிறதா இருக்கட்டும், தியானம், இது மாதிரி நம்மளை சுய மேம்பாடு நம்ம பண்ணிக்கிறப்ப யார் என்ன நினைச்சாலும் அது வந்து அதோட தாக்கம் நம்மளை பாதிக்காது. இன்னொன்று நம்ம கணவர், நம்ம உறவுகள்னு வந்துட்டாலே முதல்ல அன்பை செலுத்த நீங்கள் முதல்ல வந்து இது மாதிரி ஒருத்தவங்க சொல்கிறாங்க, அவங்க அப்படியே இருந்தால் கூட எப்படி இருந்தாலும் சரி, மற்றவங்க இது பண்ணால் கூட நம்ம வந்து அவங்கள்ட்ட நம்ம அன்பை எதிர்பார்ப்போம், அன்பை கொடுப்போம். அவங்க நினைக்கிறாங்க நினைக்கல, ஜாதகத்தில் அமைப்பு இருக்குது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தாண்டிட்டு உறவை வந்து உறவாக பாருங்கள், அன்பாக நேசிக்க பழகுங்க. அதுதான் என்னோட வேண்டுகோள். இதுதான் இன்னைக்கு நான் ஜாதகம் சார்ந்து கூறக்கூடிய விளக்கம். அடுத்து மற்றும் ஒரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.